எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போது ஏங்க எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, போராட்டம் வருது, துன்பம் வருது, வியாதி வருது, ஏங்க இதெல்லாம் வருது அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் இதற்கெல்லாம் பதில் கிடைக்கவே கிடைக்காது. சிலர் சொல்லுவாங்க, எவ்வளோ ஜெபிக்கிறாங்க, ஆனால் நடக்கலையே. பிரியமானவர்களே, ஒன்றை நாம் மறந்து போகக்கூடாது. தேவன் சொன்னது சொன்னது தான். அப்போது அது எப்போது நடக்கும்? தேவனை விசுவாசிக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய கிருபையை தருவார் என்று விசுவாசிக்கும் போது நடக்கும், நடக்கும். நம்மை இறுதி வரை அவர் காப்பார், கைவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.